அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் மேலவை கலைக்கப்பட்டதை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தை பாதிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருந்தாலும் இடஒதுக்கீடு, இந்தி திணிப்பு, ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. 1986 செப்டம்பர் முதல் வாரத்தை இந்தி வாரம் அப்படிங்கிற பெயரில் சிறப்பாக கொண்டாடியது மத்திய அரசு. அதன் ஒரு பகுதியாக மத்திய அரசு அலுவலகங்களில் பணியாற்றக்கூடிய அலுவலர்களும் அதிகாரிகளும் இந்தி மொழியில தான் கையெழுத்து போடணும். இந்தி பேசாத மாநிலங்களும் மத்திய அரசுடனான கடித போக்குவரத்துகளை இந்தியிலேயே வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டாங்க. இது விஷயமாக மத்திய அரசோட சார்பிலிருந்து ஒரு சுற்றறிக்கை மாநில அரசுகளுக்கு அனுப்பப்பட்டுச்சு. இது இந்தி திணிப்பை தீவிரமாக எதிர்க்கும் தமிழ்நாட்டில் பலத்த எதிர்ப்புகளை கிளப்புச்சு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 7 பேரை கொண்ட ஆட்சி மொழி குழு ஒன்றை தமிழகத்துக்கு அனுப்பி வச்சிச்சு மத்திய அரசு. 10 செப்டம்பர் 1986 அன்னைக்கு மதுரைக்கு வந்த அந்த குழுவினருக்கு தரப்பட்ட பணி மத்திய அரசு அலுவலகங்களில் இந்தியுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு ஆய்வு செய்து அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்தியின் பயன்பாடு தமிழகத்தில் இல்லை அப்படின்னு தெரிந்ததும் அந்த குழுவினர் அரசு அலுவலர்களை பார்த்து எச்சரிக்கை விடுத்ததாகவும் ஆவேசமாக நடந்து கொண்டதாகவும் செய்திகள் வெளியாச்சு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பசும்பொன் மாவட்ட திமுக செயலாளர் தா. கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். மறுநாள் சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. நீதிமன்ற வளாகத்தில் இருந்த இந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்டன. பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய உருவபொம்மை எரிக்கப்பட்டுச்சு. சென்னை தொடங்கி திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, புதுக்கோட்டை, கோவை உள்ளிட்ட பல பகுதிகளில் ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கருப்பு கொடி பேரணிகள், ரயில் நிறுத்த போராட்டங்கள் நடந்துச்சு. போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது தடியடியும் நடந்துச்சு. பல இடங்களில் மாணவர்கள் கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டாங்க. மத்திய அரசுக்கு எதிராக எழுந்துள்ள போராட்டங்கள் குறித்து கருத்து தெரிவித்த இந்திரா காங்கிரஸுடைய பொதுச் செயலாளர் கருப்பையா மூப்பனார், பிரதமர் ராஜீவ்காந்தி இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் தொடர்ந்து ஆட்சி மொழியாக நீடிக்கும் அப்படின்னு திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிமொழி வழங்கியிருக்காரு. எனவே யாரும் இந்தி திணிப்பு குறித்து அச்சமடையவோ அல்லது கிளர்ச்சி நடத்தவோ தேவையில்லை அப்படின்னு சொன்னார். இந்தி எதிர்ப்புக்கு எதிராக மாணவர் போராட்டங்கள் வலுத்து கொண்டிருந்த சூழ்நிலையில திமுகவுடைய செயற்குழு கூடியது. அதன் தொடர்ச்சியாக அரசியல் சட்டத்தின் மொழிப்பிரிவு நகலை கொளுத்துவது என்றும் இந்திய ஆதிக்க எதிர்ப்பு மாநாட்டை நடத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டுச்சு. இந்தி இந்தியாவுடைய அதிகாரப்பூர்வமான மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வாசகத்தை தாளில் அச்சடித்து அல்லது தட்டச்சு செய்து அதனை எரிக்கணும் அப்படின்னு திமுகவினரை கேட்டுக்கொண்டது கட்சி தலைமை.
திமுகவுடைய போராட்ட அறிவிப்புக்கு இந்திரா காங்கிரஸ் தலைவர்களிடமிருந்து எதிர்ப்பு கிளம்புச்சு. குறிப்பாக கோயம்புத்தூர்ல பேசின காங்கிரஸ் தலைவர் கருப்பையா மூப்பனார் தேசிய கொடியையும் காங்கிரஸ் கொடியையும் எரிக்கப் போவதாக திமுகவினர் அறிவித்துள்ளனர். அதனை காங்கிரஸ்காரர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த கருத்தை திமுக தலைமை கழகச் செயலாளர் ஆற்காடு வீராசாமி மறுத்தார். 17வது பிரிவின் நகலை எரிப்பதுதான் எங்கள் திட்டம் அப்படின்னு திட்டவட்டமாக அறிவித்தார். திட்டமிட்டபடி 17 நவம்பர் 1986 அன்னைக்கு அரசியல் சட்ட நகல் எரிப்பு போராட்டம் தொடங்குச்சு. அந்த போராட்டத்தில் திமுகவினர் பலரும் ஈடுபட்டு கைதானாங்க. அவங்களில் க. அன்பழகன் உள்ளிட்ட 7 திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் அடக்கம். முக்கியமாக மாநிலங்களவை உறுப்பினர் வைகோ போராட்டத்தில் ஈடுபட்டு கைதானார். சட்ட நகல் எரிப்பு போராட்டம் தொடர்பாக சட்டமன்றத்தில் பிரச்சனை எழுப்பினார் திருமங்கலம் தொகுதி இந்திரா காங்கிரஸ் உறுப்பினர் NSV Chithan. இந்தி எதிர்ப்பு போரில் சிறை சென்றுள்ள 7 திமுக எம்எல்ஏக்களும் எந்த அரசியல் சட்டத்தின் மீது விசுவாச பிரமாணம் எடுத்துக்கொண்டார்களோ அந்த அரசியல் சட்டத்தையே அவமதித்து விட்டார்கள். அவங்க தொடர்ந்து பதவியில் நீடிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் NSV Chithan எழுப்பிய கேள்வி. அதற்கு பதிலளித்த நெடுஞ்செழியன் அவர்கள் மீதான வழக்குகளின் தீர்ப்பு வெளியான பிறகு அதன் அடிப்படையில் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. 2 தினங்கள் கழித்து மீண்டும் அதே கேள்வி எழுப்பினாரு NSV Chithan. அந்த நேரத்தில் சபாநாயகர் BH Pandian அதிரடியான தீர்ப்பு ஒன்றை வெளியிட்டார். சட்ட நகல் எரிப்பு போராட்டத்தின் போது ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர்களான க. அன்பழகன், பொன்னுரங்கம், அ. செல்வராசன், சு. பாலன், ரா. சின்னசாமி, பரிதி இளம்வழுதி, கோவை மு. ராமநாதன் ஆகிய 7 பேரும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவியை வகிக்கும் தகுதியை இழந்துவிட்டார்கள் அப்படிங்கிறது தான் சபாநாயகருடைய தீர்ப்பாக இருந்துச்சு. அந்த தீர்ப்பை ஆளுநருக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்ப இருப்பதாக அறிவிச்சாரு சபாநாயகர். பதவி நீக்க அறிவிப்பு திமுகவை மட்டுமல்ல அனைத்து அரசியல் கட்சிகளையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக எழுப்பிய NSV சித்தனே அந்த தீர்ப்பை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சார். நான் 7 எம்எல்ஏக்களின் பதவியை பறிக்க வேண்டும் என்ற கருத்தில் அந்த கேள்வியை கேட்கல. சட்ட நிலைமை என்ன என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் தான் கேட்டேன். இப்போதும் கூட எனது கட்சி மேலிடம் கட்டளையிட்டால் அடுத்த சட்டசபை கூட்டத்திலேயே 7 எம்எல்ஏக்களுடைய பதவியை பறித்ததை கண்டித்து பேசவும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு செய்தியாளர்களிடம் கூறினார் சித்தன். பதவி பறிப்பை கண்டித்து திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அரசியல் சட்ட நகலை சட்டமன்ற உறுப்பினர் எரிப்பது தவறு என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர் எரிப்பதும் தவறுதானே? அப்படி என்றால் ஏன் சட்ட நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மாநிலங்களவை உறுப்பினர் வைகோ மீது இந்திய நாடாளுமன்றம் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஏன் எடுக்கலைன்னா அது அடையாள போராட்டம் என்பதை இந்திய நாடாளுமன்றம் புரிந்து வைத்துள்ளது. அது புரியாததால் தான் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது தமிழ்நாடு சட்டமன்றம் நடவடிக்கை எடுத்துள்ளது அப்படின்னு சொல்லிச்சு திமுக.
அந்த நேரத்தில் அந்த போராட்டத்துடைய வேகத்தை அதிகரிக்க செய்யும் வகையில் அடுத்த அதிரடி அரங்கேறிச்சு. அது என்னன்னா, சட்டநகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட 10 திமுக எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்யும் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார் அவை முன்னவர் நெடுஞ்செழியன். தீர்மானம் நிறைவேறிச்சு. ஏற்கனவே பதவி நீக்கம் செய்யப்பட்ட 7 பேரோடு ஆபிரகாம், மதுராந்தகம் ஆறுமுகம், VK Rasu ஆகிய 3 திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் பதவி இழந்தாங்க. சபாநாயகருடைய தீர்ப்புக்கு பலத்த எதிர்ப்பு குரல்கள் எழுந்தன. இத்தகைய தீர்ப்பை வழங்குவதற்கு அரசியல் சட்டத்திலோ வேறு எந்த விதிகளிலேயோ சபாநாயகருக்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை அப்படின்னு முன்னாள் சபாநாயகர் செல்லப்பாண்டியன் சொன்னார். சபாநாயகருடைய முடிவு சட்டப்பூர்வமானது அல்ல. அவைத்தலைவரின் முடிவை எதிர்த்து தேர்தல் ஆணையத்திடம் முறையிடவோ நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவோ முடியும் அப்படின்னு சொன்னார் பிரபல சட்ட நிபுணர் நானி பல்கிவாலா. திமுகவினர் வெறும் காகிதத்துக்கு மட்டும்தான் நெருப்பிட்டு கொளுத்தினர். ஆனால் சபாநாயகர் சட்டமன்றத்தையே கொளுத்தி விட்டார். அவைத்தலைவரின் இந்த செயல் ஜனநாயக படுகொலை என்பதை காட்டுகிறதுன்னு விமர்சித்தாரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் எம் கல்யாண சுந்தரம் அவர்கள். சபாநாயகர் BH Pandian ராஜினாமா செய்ய வேண்டும் அல்லது சட்டவிரோதமான தீர்ப்பு வழங்கிய அவரை பதவியிலிருந்து விலக்கியாக வேண்டும் அப்படின்னு சொன்னார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் நல்லசிவன். பதவி பறிப்புக்கு எதிரான போராட்டங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த போது இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்துச்சு. 9 டிசம்பர் 1986 அன்னைக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்துக்கு அருகே சட்ட நகல் எரிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார் திமுகவுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி. உடனடியாக அவரை கைது செய்தனர். அவரை விடுதலை செய்ய கோரி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க திமுகவினர். பேருந்துகள் எரிக்கப்பட்டன. கலைஞர் கருணாநிதியின் விடுதலையை வலியுறுத்தி ஆங்காங்கே தீக்குளிப்புகளும் தற்கொலைகளும் நடந்தன. ஆனாலும் வழக்கின் முடிவில் கருணாநிதிக்கு 10 வார கால கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. சிறைக்கு அழைத்து செல்லப்பட்ட கருணாநிதிக்கு சிறையில் அணிகின்ற உடைகள் தரப்பட்டன. இந்த செய்தி வெளியானதும் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி. வீரமணியும் பழநெடுமாறனும் கண்டன அறிக்கையை வெளியிட்டாங்க. அரசியல் கைதிக்கு உரிய மரியாதை அளிப்பதுதான் சரியான செயல் அப்படின்னு வற்புறுத்தினாங்க. இந்த சூழ்நிலையில 2 பிப்ரவரி 1987 அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி விடுதலை செய்யப்பட்டார். ஆனாலும் நேருவின் உறுதிமொழி காப்பாற்றப்படும் என்று மத்திய அரசு வாக்குறுதி கொடுத்ததால் 144 நாட்களுக்கு நடந்த இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் மெல்ல மெல்ல முடிவுக்கு வந்துச்சு. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.